இப்பயும் கூட சொல்றேன், யார் யாரெல்லாம் எந்த அரங்காலத்திலையும் நடந்த மீட்டிங்களுக்கு சத்தியா பத்த வச்சாங்களோ அவங்க தோபா இல்லாம வந்துட்டீங்க.
யார் யார் பாவத்துக்கு உடந்தையார்களோ அவர்களுக்கு தௌபா செய்ய வேண்டும், அவர்கள் தௌபா செய்ய வேண்டும். எந்த பணத்தையும் அநியாயம் செய்யக்கூடாது, அநீதி இழைக்கக்கூடாது, ஷரியத்துக்கு மாற்றமான ஒன்றையும் செய்யக்கூடாது. ஹராம்.
எங்களோட புள்ள ஒரு 10 ரூபா சல்லி எடுத்து லாம்பல வச்சு பத்த வச்சா எப்படி நீங்க பிள்ளைக்கு நாம 10 ரூபா ஹதியா கொடுக்குறோம், அந்த புல்லை கொண்டு போயிட்டு லாம்ப அடுப்பை போட்டு அடுப்புல பத்த வைக்கணும். கோவம் வருமா இல்லையா சகோதரர்? கோவம் வருமா இல்லையா? இருப்பாரு.
நூற்றுக்கணக்கான ரஜினா பத்த வைக்கின்றார்கள், பட்டாசை கொளுத்துகின்றார்கள். புத்தி உள்ளவர்களே கொஞ்சம் சிந்தித்து பார்த்து இதை சரியாக ஆக்கி இந்த இடங்களில் இருக்கக்கூடிய எளியவர்களுக்கு காய் சாப்பாடு கொடுக்க முடியாதா? அவர்களுடைய வீடுகளுக்கு ஓடுவாய் கொடுக்க முடியாதா? அவருடைய வீட்டு காய்களை செய்து கொடுக்க முடியாதா? புத்தி எங்க போகுது சகோதரர்களே? புத்தி எங்க போகுது? அல்லாஹ் என்ன ஜவாப் சொல்லுவோம்? நானும் முஸ்லிம். நபி அவர்கள் சொன்னார்கள், மன் தஷப்பா பிகௌமின் ஹுஷிர மஅஹும், யார் எந்த கூட்டத்துக்கு ஒப்பாவார்களோ கியாமத் அவங்களோட எழுப்பப்படுவார்கள். காபியோட எழுப்பப்படுவதற்குமா? யகூதியோட எழுப்பப்படுவதற்குமா?
நாங்க முஸ்லீம்கள், மார்க்கம் கொடுக்கப்பட்டவர்கள், குர்ஆன் கொடுக்கப்பட்டவர்கள். இந்த அந்நியவர்கள் செய்யறப்ப நாங்க செஞ்சா அவங்க எழுப்பப்படுவோம், அவங்க எழுப்பப்படுவோம்.
அல் மர்உ மஅ மன் அஹப்ப, ஒரு மனிதன் யாரை நேசித்தானோ அவனோடு தான் கியாமத் இருப்பான்.
டேஞ்சரான விஷயம்.
பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஊர் தலைவர்கள் இதை கொஞ்சம் கவனத்தை எடுங்க. தெருவுல உங்களோட பிளாக்ல இருக்கக்கூடிய ஏதாவது வாலிபர்கள் இதை கண்ணு கெடுங்க, முக்கியஸ்தரை கண்ணு கெடுங்க, படித்தவரை கண்ணு கெடுங்க, இதை திருத்துங்க. ஒவ்வொருவரும் இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் அவனுடைய பிள்ளைக்கு சென்னாலே போதும், குழந்தைகளுக்கு சென்னாலே போதும். எல்லாம் பேசணும். எத்தனையோ பகை வகையான பேச்சுக்களை பேசணும். குர்ஆனை பேசலாம், ஹதீஸ பேசலாம். குர்ஆன் தெரியா, ஹதீஸ் தெரியும். எது செய்யணும், எது செய்யக்கூடாது.
யாரா இருந்தாலும் சகோதரர், அதுல நாங்க ஒரு ஆள் வந்து சும்மா கொடுக்குறாரு எழுத சாப்பிடுறதா? ஒரு ஆள் சும்மா கொடுக்குறாரு எழுத சாப்பிடுறதா?
நஞ்ச கொடுக்குறாங்க நஞ்சை சாப்பிடுறதா? பாவத்துக்கு கூப்பிட்டா பாவத்துக்கு போறதா?
அர்த்தம் சொல்றோம்.
இவ்வளவு அழகான உடம்பு, கண்ணு, காது, அழகான உயிர், அழகான பூமி, அல்லா தந்து அல்லாக்கு மாற்றம் செய்யறதுக்கா சகோதரர்களே? உங்களோட கடையில ஒரு கொடிய வேலை செய்யறாங்க, நீங்க சம்பளம் கொடுக்குறீங்க, பால் சாப்பாடு கொடுக்குறீங்க, போற வாரத்துக்கு சல்லி கொடுக்குறீங்க. ஆனா அவன் உங்களுக்கே குழி வச்சாண்டா நீங்க பொறுத்து கொள்வீங்களா? உங்களுக்கு எதிராகவே சதி செய்யறாங்க நீங்க பொறுத்து கொள்வீங்களா? தந்தது எல்லாமே அல்லாஹ், அவனுக்கு மாற்றம் செய்யறாங்க. அவன் எவ்வளவு பொறுப்பான்? ஆட்சி நல்லா வருமா? அதிகாரிகள் நல்லா இருப்பார்களா? இன்னொரு விஷயத்தை ஞாபகப்படுத்துங்க. ஓட் போடுறது, யாரு ஓட் கேட்கிறாங்க, அவங்க எப்படி இருக்கணும், அந்த பாபு அந்த வார்த்தை நான் போடுறது. அது இது பேசக்கூடிய இடம் இல்லை, இது பேசக்கூடிய சூழல் இல்லை. எந்த வகையான பாபு? நாங்க யாருக்கும் ஓட் போடுவோம், ஓட் கேட்கறதுக்கு யாரு தகுதி, ஓட் கேட்கறதுக்கு யாரு தகுதி என்பதை நான் பேசவே இல்லை. ஆனா சுதந்திரமா செல்லும் நீங்க ஒவ்வொருவரும் சுதந்திரவாதிகள். நீங்க யாருக்கும் ஓட் போடுவீங்க? இது ஒரு சுருக்கமான முறையில உண்மையில் முடிக்க சொல்லியிருக்காங்க. சுருக்கமான முறையில சொல்லி விளக்கம் தேவைன்னா நீங்க நேரடியா வாங்க, கண்டிப்பாங்க. நாங்க ஓட் போடுறோம் சகோதரர்களே, இந்த ஓட் போடுறது தமிழ் சுதந்திரம், எல்லாரும் பாவிப்போம். நாட்டு பிரஜை என்றதுக்கு அடையாளம். அரசாங்கம் மக்களிடத்தில் கேட்டிருந்தது, நீங்க யார பார்லிமெண்ட்டுக்கு தர போறீங்க? எங்கள்கிட்ட கேட்கிறாங்க, நீங்க யார தர போறீங்க எங்களுக்கு? எங்க ஆட்சியில பல விஷயங்களை செய்யணும், நிர்வாகத்தை அழகான முறையில செய்யணும், நாங்க எங்களுடைய பல ஒழுங்குமுறைகளை அழகான முறையில செய்ய வேண்டியிருக்குது. இதற்கு நீங்க யாரை தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னு எங்களுக்கு ஒரு ஆலோசனை கேட்கிறாங்க, அரசாங்கம் கேட்கிறாங்க. அதுதான் தேர்தல். தேர்தல் தான் அவன் பச்சை, இவன் நீலம், அவர் சோப்பு, அவர் மஞ்சள், இவர் கருப்பு அப்படின்னு சொல்லி இந்த பரம்பரை பரம்பரை நான் அந்த கட்சியில இருந்தேன், நான் இந்த கட்சியில இருந்தேன், இப்படி போடணும், அவன் உதவி செஞ்சாரு, அப்படி உதவி செஞ்சாரு, இப்படி உதவி செஞ்சாரு, இதற்காக நீங்க போடுறீங்களே. என் மைனிட கல்யாண உதவி செஞ்சாரு, என்னுடைய வீட்டு உதவி செஞ்சாரு, அதுக்கு உதவி செஞ்சாரு, இதற்காக வேண்டி சொல்லி நான் ஓட் போடுறேன். ஓட் என்பது நாங்க போடுற ஒவ்வொரு ஓட்டும் இஸ்லாத்துல 4 தலையங்கத்தை கீழே வரும். நல்லா விளங்கிக்கொள்ளுங்க, 4 தலையங்கத்தை கீழே வரும். ஒன்று, நான் ஓட் போடுறது அது ஒரு அமானத்தாக வரும். ரெண்டாவது ஒரு ஷஹாதத்தாக வரும். மூணாவது ஒரு வக்காலத்தாக வரும். நாலாவது மஷூராக வரும். இந்த நாளை விட்டுட்டு அஞ்சாவது தெரியும், நாலுக்குள்ள உள்ளவன் தெரியும், நாலுக்குள்ள உள்ளவன் தெரியும்.
நீங்க ஒரு ஆளுக்கு ஓட் போட்டீங்க, நீங்க ஏன் ஓட் போட்டீங்க? அது ஒன்று அமானத் என்ற ரீதியில் வரும். அமானத் என்ன?
எனக்கு நம்பிக்கை இருக்குது, இவர் நம்பிக்கையானவர் நடப்பாரு.
அல்லது ஓட் போடுறீங்க, ஷஹாதத் என்ற தலைமை கீழே வரும். ஷஹாதத் என்ன? இவன் நல்லா நடப்பார் என்பதற்கு நான் சாட்சி கூறுகின்றேன். மூணாவது, நீங்க ஓட் போடுறீங்க, அது வக்காலத் என்ற தலையங்கத்துக்கு கீழே வரும். வக்காலத் என்றால் என்ன? இவன் நல்லா நடப்பார் என்பதற்கு நான் பொறுப்புதாரி. நாலாவது, நீங்க ஓட் பண்றீங்க, அது மசூரா கீழே வருகின்றது. மசூரா என்றால் என்ன? கேட்கின்றார்கள், நீங்க யார் ஆதரிக்கிறீங்க? இவர் நான் ஆதரிக்கிறேன், ஒருவேளை நல்லா நடப்பாரு என்ற ஒரு நம்பிக்கை வந்து எனக்கு இருக்கின்றது. நீங்க ஓட் போடுறீங்க, இவர் நம்பிக்கையால் நடக்கக்கூடியவர் என்று, அல்லது நம்பிக்கை நடக்கக்கூடியவர் என்று நான் சாட்சி கூறுகின்றேன், அல்லது இவர் நம்பிக்கைக்கு இவருடைய நம்பிக்கையை நடப்பார் என்பதற்கு நான் பொறுப்புதாரி என்ற தலையங்கத்தை கீழே நீங்க போட்டீங்கன்னா கையாமத்த மாட்டி கொள்வீங்க. அல்லாஹ் வந்து கேட்பான், நீ எதை வச்சு நம்பினீங்க, நீங்க எதை வச்சு சாட்சிக்கிறீங்க, நீங்க எதை வச்சு இதாக்கிறீங்க? மசூரா என்று வந்தா தப்பு. ஏன் மசூரா ஒரு தப்போ ஒரு நலவாக ஆகும் மேலும் எழுதி உருவாகி ஏற்றுக்கொள்ள வரும். கண்ணியமிக்க மேலானவர்களே, யாரும் யாரையும் தீர்க்க முடியாது. நீங்க இவருக்கு தான் போடணும், அந்த குரூப்பு தான் போடணும், இந்த குரூப்பு தான் போடணும். கணவன் மனைவி பிரிக்க இயலாது, மனைவி கணவன் சென்று பிள்ளைகளை பிரிக்க இயலாது, ஊர் ரெஸ்டிவால் ஊர் வாசல் பிரிக்க இயலாது. யாரும் யாரும் இவனுக்கு தான் போடுன்னு இல்லையா? அது ஒரு பாபம் இல்லை. ஆகப்பெரிய கேவலமான விஷயம் என்னன்னு சொன்னா, யாரோ ஆட்சி செய்றாங்க, எங்களுக்கு எந்த ஞாபகமும் இல்லை, என்னோட வீட்டுக்கு வாரதும் இல்லை, என்னோட தேவைகளை பார்க்கறதும் இல்லை, அது இருந்த விஷயம். ஆனா இந்த வீட்டுக்குள்ள அடிதடி, ஊர்ல அடிதடி, கிராமம் ரெண்டா பிரிஞ்சு, குடும்பம் ரெண்டா பிரிஞ்சு, கேவலம் சகோதரர்களே, கேவலத்திலே கேவலம், கேவலத்திலே மகாபெரிய கேவலம், ஒன்றுமில்லாத லாபம். பச்சை நீளம் சோப்பு மஞ்சள் ஏன் ஏன் சஹாபாக்களை பார்த்திருக்கின்றோமா? நபியுடைய வரலாறை பார்த்திருக்கின்றோமா? எலெக்ஷனுக்காக அடிச்சு கொண்டது, தேர்தலுக்காக அடிச்சு கொண்டது. அவங்க இவங்க இவங்க மேடை இந்த சுருக்கமாக சொல்லுங்க, மேடை பேச்சு இது அது தனி தலையங்கத்தில் யாருடைய குறையும் பேசலாம் சகோதரர், யாருடைய குறையும் பேசலாம். ஆனா ஒரு விஷயம் செய்யலாம். உங்களுக்கு என்ன செய்யலாம்? உதாரணமாக நான்
எனக்கு இந்த அரசியலை பத்தி தெரியும், ஆனா ஓட் போடணும், யாரு கேட்கிறாங்க, எப்படி கேட்கிறாங்க, யார் நம்பிக்கை யார் நம்பிக்கை இல்லை, எனக்கு இதை பத்தி தெரியும். நான் ஒரு ஆள் பேச்சு, ஹாஜியா எனக்கு ஓட் போடணும், எனக்கு இந்த யாரு போடுறது எப்படி போடுறது ஒன்றுமே தெரியும், நீங்க இப்ப நீங்க நம்பிக்கையான ஆள் எனக்கு படுது, நீங்க யாருக்கு போட, நீங்க யார் ஆதரிக்கிறீங்க, யாரு கூட எனக்கு அபிப்பிராயம் தாரீங்க அப்படின்னு சொன்னா அவர் கட்டாயம் அதை அமானிதமாக எடுத்து இவருக்கு சொல்லிக் கொடுக்கணும். தம்பி இங்க வாங்கோ, இவர் இவருக்கு போட்டா நல்ல, இவர் நல்லவர், இவர் கெட்டவர், இவருக்கு போடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்கிறது வாஜி.